பசினா பசி, அவ்வளோ பசி, ஆனால் காசு இல்லை.
இப்போ இங்கே தான் அந்த கல் கிளியராக தெரியுது.
ஆ, இது வீடியோ எடுப்பா.
வராங்க வராங்க, நீ வா. அவங்க வந்ததுக்கப்புறம் தான் நான் போக முடியும்.
இல்லைம்மா, அவங்க வர்றதையும் ஒன்று எடுப்பா.
போகலாம்.
வர்றதை எடுக்கிறதாம்மா லைவு.
போயிட்டு தானே இருக்கிறான். உட்கார போகிறாங்க.
வேலு.
தலை அங்கே ஊற்றுற தண்ணி தான் இங்கே வந்து அப்படியே அப்படியே போகுது.
கரெக்டு, நம்ம இங்கேயே குளிச்சுட்டு போயிருந்துருக்கோம். ஆனால் இங்கே யாரும் குளிக்கல, அதை குளிக்கிறாங்க பாரு
நாகப்பழம் பார்த்தியா எவ்வளோ கொட்டி நிற்குதான் விதை பார்த்தியா?
வந்து போமா வீடியோ போகிறேன்.
எல்லாரும். அப்படியே நம்ம ஆளுங்க கேமரா பார்த்துட்டு போங்க.
தலை நீ போ நீ போ நீ போ நீ போ.
அம்மா ஒரு தடவை கேமரா பாருங்கம்மா எல்லாரும். பிரதர் கேமரா பார்த்துட்டு ஒரு ஹாய் சொல்லுங்க. Hi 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 hi.
ஆ hi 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 hi.
அப்படியே இந்த பிரிட்ஜி, இந்த தண்ணி, இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாத்தையும் எடு மாதிரி. ஆமாம், நான் செம்மையாக குளிக்கலாம்ல. குளிக்க தரத்து
தலை இதே மாதிரி தான் அங்கேயே இருக்குது.
குளிக்கலாம்.
தலை அங்கே குளிக்கிறதுனால கலங்களாயிடுச்சு, இங்கே குளிக்காம இருக்கிறதுனால கலங்களாகல.
ஆ ஆ கலங்கல. இங்கேயும் மீன் நிறைய இருக்குது பாரு,
ஊறுபட்ட மீன். இந்த மீன் தான் காலை பிடிச்சி கடிக்குது.
கடிக்குது.
பாவம் அதுக்கு பசி.
பசிதாம்மா, பயங்கர பசிமா. ஏதாவது சாப்பிட கிடைக்குமான்னு பாருமாம்மா.
ம், நம்மளுக்கே பசியா?
நமக்கு தான்மா சொல்கிறேன், ஏதாவது சாப்பிட்றதுக்கு சாதாரண ஃபுட்டு.
தலை வெளியே போயிடலாம் தலை, இங்கெல்லாம் எதுவும் இருக்காது தலை.
போயிடலாம் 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 போயிடலாம்.
சின்ன கடை இருக்கிறா, எனக்கு டீ சாப்பிடுந்தா சாப்பிடுங்க.
ஆ, டீ சாப்பிட்டுடலாம். அது சோறு கிடைச்சா நல்லா இருக்கும்.
சரி சாப்பிடு.
எது போயிடலாம் கடை, பசிக்குது கடை.
உங்கள் விருப்பம்.
பரோட்டா கிரோட்டா கூட சாப்பிட்லாமா?
தலை கடையே மூடிக்குது.
எங்க?
ஒரு பெட்டி கடை இருக்குது.
ஆ இல்லை, வெளியில் போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகிடும்ல. மாறி இந்த போர்டெல்லாம் எடுத்துக்க. மாறி மாறி மாறி.
தலை தலை இது செம்மையாக இருக்குது, எடுத்தலை. சரி நானே எடுத்துறேன் விடு.
அது எனக்கு கொடுத்து எனக்கு வந்த இடத்துல நல்ல விஷயம் எனக்கு ஏம்மா.
ம்,
இந்த போர்டு இந்த போர்டு இந்த போர்டு இந்த போர்டுங்களை மட்டும் விடாதம்மா, ஏன்னா அதில் நிறைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம மாட்டு வந்ததுக்கு இங்கே பாரு, தங்க சிலுவை போயிடுன்னா பிளாஸ்டிக் சிலுவை வந்துச்சு.
ஆனால் அந்த இதில் போட்டுக்கிறாங்க தலைங்க.
தங்க சிலுவை இருக்கா இல்லை போயிடுச்சா?
ஆனால் அது பிளாஸ்டிக் இல்லை, தங்க சில்வருக்கு பிளாஸ்டிக் இல்லை, அது ஒரு மாதிரி அந்த கல் மாதிரி இருக்குது.
ஆ ஆ இது ரேடியோ ராத்திரியில் வந்து.
ம், ஒரு மாதிரி மினுக்கும்ல,
ஆமாம், ரேடியம். இதுக்கு பேர் வந்து ரேடியம். ஓகே, சூப்பர். வந்ததுக்கு அற்புதமான ஒரு விஷயம். ராத்திரியில் மாட்டிக்கிறேன். இந்த பாரு, இந்த போர்டு இந்த போர்டு இந்த போர்டு, அது அந்த போர்டு, அப்புறம் அங்கே ஒரு போர்டு, மொத்தம் 3 போர்டு இருக்கு. கொஞ்சம் நிறுத்து அந்த இடத்துல, போர்டு இடத்துல படிக்கணும்ல அவங்க.
அதான் பார்க்குறேன்.
இதோ இந்த போர்டு, அதாவது இங்கே government forest, okay, 2 wheeler parks.
8 o'clock 4 o'clock வரைக்கும் தான் தலை.
ஆ, இது ஒரு கம்யூனிட்டி பேஸ்டு எக்கோ டூரிசம்.
பா
ஆமாம், உப்பல்ல உப்பல்ல இந்த கார் பேர்லாம் சுற்றி எடுமா, உப்பெல்லாம் எடுமா.
அதான் எடுத்துனுங்கிறேன்.
கடைசி வீடியோவில் இதுக்கப்புறம் நம்ம வீடியோ எடுக்க வேண்டாம், இது வரைக்கும் போதும். இதுவே இந்த ஊரை சுற்றி காட்டுறது மாதிரி ஆகிடும். Thank you. எனக்கு ஒரு தடவை காட்டு. Hi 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 hi.
இரு இரு கடை.
Ah hi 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 hi. அவ்வளோதான்.